நீங்க மேஷ ராசியா? மேஷ ராசி நேர்களுக்கான பதிவு இது அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்கு எந்த நிற கல் உகந்தது, எந்த கல்லை நீங்க மோதிரமோ பிரேஸ்லெட்டோ மாலையோ போட்டா உங்க வாழ்க்கை சிறக்கும், சாய் பாலாஜி அவர்கள் சொல்ல போறாங்க. சொல்லுங்க ஜி.
எப்படிக்கா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். மேஷ ராசி அப்படின்னு சொன்னோம்னா அது முருகனுக்கு உகந்த ஒரு ராசின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மனை சம்பந்தப்பட்ட, அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இல்ல மேஷ ராசியில பிறந்தவங்க எல்லாருமே இந்த பவழத்தை வந்து மோதிரமாவோ இல்ல டாலராவோ பண்ணி போடலாம். முருகனுக்கு உரித்தான ஒரு பொருள் தான் இந்த பவழம். பவழம்ன்றது உங்களுக்கு ருண ரோகம் சொல்லுவாங்க.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து செவ்வாயோட அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடியதான் இந்த பவழம். இந்த பவழத்தை வந்து நம்ம வந்து கேரட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு கேரட் வந்து நூறுரூபா மேனியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பவழத்தை அணிகிறதுனால முருகனோட கருணை பார்வை கிடைக்கும்.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்காரகனோட அம்சம் வந்து அதுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ என்னால் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இல்லை லேண்ட் ரிலேட்டடில், இல்லை பில்டிங் கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல் பண்ணுறவங்க, இல்லை பூமி சார்ந்து ஏதாவது பண்ணுறாங்கன்னா இந்த இது வந்து கை கொடுக்கும்.
ம் ம் பயன்படுத்தலாம். இப்போ பவழத்துல வந்து நம்ம கிட்ட கற்களாக இருக்கு. இந்த கற்களை நீங்க வாங்கி மோதிரத்துல அணிஞ்சுக்கலாம், இல்ல பெண்டன்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் பவழ இந்த கற்கள் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. ரிஷப ராசி நேர்களுக்கான கல், எந்த கல் ரிஷப ராசி நேர்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் வந்து சிருஷ்டி ஒளியில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த பதிவை எடுத்துட்டு இருக்கோம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. ஜி சொல்லுங்க, என்ன ரிஷபராசி என்ன போடலாம்?
ஸோ ரிஷபராசி அப்படின்னும் பொழுது அவங்க வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்சவங்க. சுக்கிரன் அப்படின்றது சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. ஸோ அசுரகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அசதி, அடிச்சு போட்ட மாதிரி இருக்காது, இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயத்த நாளைக்கு பண்ணலாம் அப்படிலாம் பண்ணுவாங்க. ஸோ சுக்கிரனுக்கு வந்து சப்போர்ட்டிவ் ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கும். ஸோ நமக்கு ஞானம் அப்படின்றது இருந்துச்சுன்னு சொன்னோம்னா நம்ம சுகபோகமாக வாழலாம். அந்த ஞானத்துக்கு அதிபதியான சரஸ்வதி தேவி கையில் இருக்கக்கூடிய ஸ்படிகத்தை வந்து நம்ம வந்து சிருஷ்டி ஒளியில சஜஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு அசுரகுருன்னு சொன்னாலே டைமண்ட் தான்.
ம்
ஸோ டைமண்ட் அப்படின்னும் பொழுது எல்லாராலையும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் அது வாங்க முடியாது. சில பேருக்கு டைமண்ட் ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. ஸோ வைரத்தை வைரத்தால் தான் அறுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் டைமண்ட் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிகத்தை கொடுக்கணும், பார்க்கறதுக்கு அப்படியே டைமண்ட் மாதிரியே ஜொலிக்கணும் அப்படின்ட்டு.
ஜொலிக்குது, டைமண்ட் மாதிரி தான் இருக்கு.
ஸோ தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறையாகி எருகி ஸ்டோன் ஆறு தான் ஸ்படிகம். ஸோ தன் பூமிக்கடியில இருந்து தான் வைரமும் எடுப்பாங்க. ஸோ வைரத்தை பட்ட தீட்ட தீட்ட தான் ஜொலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வைரத்துக்கு வந்து தோஷம் உண்டு. அந்த மாதிரி ஸ்படிகத்துக்கு தோஷம் கிடையாது. நம்ம தோஷ நிவர்த்தி தான் பண்ணி கிளென்ஸ் பண்ணி இது பண்ணோம். அதே போல் எங்கெங்க பூஜைகள் நடக்குதோ, எங்கெங்க நல்ல நல்ல சக்திகள் இருக்கோ எல்லாத்தையும் கிராஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஸ்படிகத்துக்கு உண்டு. ஸோ ஸ்படிகத்துல இருந்தா விஷ்ணு சரசராநாமமே எடுத்திருக்கிறாங்க. யார் ஒருத்தர் ஸ்படிகத்தை அணிகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு பாடி ஹீட் வந்து சமநிலையாக இருக்கும். அந்த கோபம், எமோஷனல் அந்த விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற பசங்களெல்லாம் இந்த ஸ்படிகத்தை அணியும் பொழுது சரஸ்வதி தேவியோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். ப்ளஸ் வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து ஷார்ப்பாக இருக்கும். அந்த தள்ளி போடணும், படிச்சுட்டேன்னு போய் சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மனிதனாக பிறந்தாங்கன்னா ரெண்டு விஷயம் அவங்க கழுத்தில் இருக்கணும். ஒன்று வந்து ஸ்படிகம், இன்னொன்று வந்து ருத்ராட்சம்.
ருத்ராட்சம்
ஸோ சொல்லக்கூடிய நானும் ஸ்படிகத்தையும் போட்டிருக்கேன், ருத்ராட்சத்தையும் போட்டிருக்கேன்.
சிறப்பு. மிதுன ராசி நேர்களா நீங்க உங்களோட வாழ்க்கையில சக்சஸ் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கணும், வெற்றி அப்படிங்கிறது என் கைவசம் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்காக தான் இந்த பதிவு. என்ன கல் நீங்க யூஸ் பண்ணலாம் சொல்லுங்க ஜி.
மிதுன ராசி அப்படின்னம்னா அவங்க வந்து புதனோட ஆதிக்கத்தில் வரக்கூடியவங்க. அப்படி புதனோட ஆதிக்கத்தில் வராங்க அப்படின்னு சொன்னோம்னா பெருமாள், லக்ஷ்மி, குபேரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா புதனோட அம்சம் அவங்களாம். ஸோ அதுக்கான கல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எமரால்டுன்னு சொல்லுவாங்க. எமரால்டுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரகதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
மரகதம்.
ஸோ மரகதத்தில் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்குது, லோ குவாலிட்டிலாம் இருக்குது. ஸோ எல்லாராலுமே அஃபோர்டபுளாக மரகதம் வாங்க முடியாது. ஸோ நம்மக்கிட்ட கூட மரகதம் ஒரே ஒரு மாலை தான் இருக்குது. ஏன்னா நிறைய போட்டிருந்தோம். ஸோ ஃபஸ்ட் குவாலிட்டிலே கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் இந்த மாலையை வந்து நம்ம ப்ரிப்பரபிளாக கொடுத்துருந்தோம். ஸோ நல்லாவே இருந்துச்சு, போயிடுச்சு. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் உபரத்தினம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் அனாக்ஸ். இந்த க்ரீன் அனாக்ஸ் எதுக்குன்னா பிளாக் அனாக்ஸ் வந்து செய்வினை, தீவினை, கண்திஷ்டி இந்த மாதிரி விஷயங்களை போக்குறது. க்ரீன் அனாக்ஸ் வந்து நம்ம சம்பாதிக்கிற பணத்தை வந்து நம்ம சேர்த்து வைக்கிறது, ஞானத்தை வந்து தேக்கி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இதில் மாலை பிரேஸ்லெட் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கலாம்.
இமீடியட்டா யாருக்கெல்லாம் தேவையோ இப்பவே ஆர்டர் போயிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாலையும் இந்த பிரேஸ்லெட்டும் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. கடகராசி நேயர்களா நீங்க கடகராசியில இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்காகவும் தான் இந்த பதிவு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உரித்தான கல் எது அப்படின்றத இன்னைக்கு நம்ம SRISHTI OLI வாயிலாக தெரிஞ்சுப்போம். சொல்லுங்க ஜி.
கடகராசி அப்படின்னு சொன்னோம்னாலே அழகு, அறிவு, மதி, சந்திரன். ஸோ சந்திரன் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு டிசிஷனையும் கரெக்டாக எடுக்க முடியும். சந்திரன் பலவீனமாக இருந்துச்சுன்னு சொன்னோம்னா டிசிஷன் மேக்கிங் தவறாக போகும். ஸோ படிக்கிற குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை வேலையோ இல்லை மற்ற இடத்துல இந்த கடகராசிக்காரங்க வந்து கிராப்னு சொல்லுவோம், நண்டு. ஸோ நேராகவே போகாது, சைடாக போகும்னு சொல்லுவோம். ஸோ கடகராசியில் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மணன், ராமன் சொல்லலாம். ஸோ அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ முத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம ராஜாக்கள்ல இருந்து எல்லாருமே ரொம்ப வேல்யூபிளாக வந்து கருதினது இந்த முத்து மட்டும்தான். ஸோ இந்த முத்து கடல்ல இருந்து எடுக்கக்கூடியது. கடல்ல வந்து மழை நீர் வந்து ஒரு துளி உள்ள போய் அந்த சிப்பிக்குள்ள மூடினா அது முத்தா மாறும்னு சொல்லுவாங்க. நீங்களும் கோடியில ஒரு முத்தா மாறணும்னா இந்த முத்து அணியறதுனால உங்க வாழ்க்கை பல மடங்கு பெருசாகும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.